Arakkonam நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் திமுக அரசு செய்த சாதனைகளை கூறி ஸ்டாலினால் வாக்கு சேகரிக்க முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோளிங்கர் பகுதியில் நடைபெற்ற மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று கழக வெற்றி வேட்பாளர் AL விஜயனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்தேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அதிமுக அரசு செய்த சாதனைகளை கூறி வாக்கு சேகரிக்க என்னால் முடியும், ஸ்டாலினால் முடியுமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பொறுப்பேற்றது முதலே தமிழ்நாட்டில் விலைவாசி விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது எனவும் பதிவிட்டுள்ளார். ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் நடத்தும் நிறுவனத்திடம் திமுக 509 கோடி ரூபாய் தேர்தல் பத்திர நிதி பெற்றுள்ளது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர், பெரும் முதலாளிகளிடம் 600 கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பத்திர நிதி பெற்றுள்ள ஸ்டாலினுக்கு தேர்தல் பத்திர முறைகேடு பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது எனவும் வினவியுள்ளார்.